பெண் சிசு கொலைன்றது நடக்குது அப்படின்றது 81லிருந்து பிரபலமாக பேசப்படுது. இது ஏன் நடக்குது? அந்த குழந்தை அவங்களுக்கு ஏதோ காரணத்தினால தேவையில்லாத குழந்தையாக இருக்குது. ஆனால் அந்த குழந்தை வந்து நமக்கு தேவை, இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை. ஆகவே அது தமிழ்நாட்டின் குழந்தையாக வளரட்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க மனசு அந்த மாதிரி மனசு தான் அவங்களுக்கு. இந்தியாவில் 444 அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் இருக்குது அப்படின்னா அதில் 222 காவல் நிலையங்களுக்கு மேலே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய முன்னெடுப்பு தான். பிரேக்ஃபாஸ்ட் செலவை வேணும்னாக்கா 15 ரூபாயை மாற்றிடுறோங்க. Why just now you decided for the police ஒரு அமௌண்ட்டு, ஏன் இதை கம்மி பண்ணுறீங்க உங்களுக்கு என்னங்களா? இல்லைங்க, எப்போவுமே ஃபயர் சர்வீஸ் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறதுன்னு. என்ன பேசுகிறீங்க? ஃபயர் சர்வீஸில் இருந்தால் என்ன, போலீஸில் இருந்தால் என்ன, வயிறு ஒன்று தானே எங்கள் எல்லாருக்கும். இந்த மாதிரி ஒரு வார்த்தையை எனக்கு வந்து அன்றைக்கி நான் ரொம்ப அதை என்னால் மறக்கவே முடியாது அந்த காட்சியை. அதுதான் அவங்களுடைய மனசு. அதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அவங்கள ரொம்ப பாதிச்சிச்சு. அதுலேயும் முக்கியமாக பாலியல் சார்ந்த குற்றங்கள் பற்றி கேள்விப்பட்டாலே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க அவங்க. உடனடியாக சம்மந்தப்பட்ட நபரை அரெஸ்ட் பண்ணி அவனை ஒரு வழியாக அதிகபட்ச தண்டனைக்கு ஏற்பாடு பண்ணி அது மாதிரி பண்ணிடணும். அதில் வந்து ஏதாவது சர்வீஸில் இருக்கிறவனா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் திருப்பி வேலைக்கு வர்றதை பற்றி சிந்திக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு கட்டம் கட்டிடுவாங்க. நிறைவாக செய்யணும் அப்படின்னு நினச்ச ஒரு மனுஷி தான். அதை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறான வழி நடத்ததில்லை. இன்றைக்கி வந்து அவங்க தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளின்னு அவங்கள சொல்கிறாங்க.
என்னை அம்மாவா பார்த்தீங்கன்னா என் இதயத்தில் உங்களுக்கு இடம் இருக்கும். என்னை வெறும் பொம்பளையா பார்த்தீங்கன்னா.
Savukku media network நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு காலம் சென்ற செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய 77வது பிறந்த நாள். ஸோ அதை தொடர்ந்து அவங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்காக திருமிகு தமிழகத்தின் முதல் பெண் IPS Thilagavathi அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பேசலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், நீங்கள் வந்து நிறைய முதலமைச்சர்களோட வேலை பார்த்துருக்கீங்க, எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா, கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உங்களோட மிக பாசமாக இருப்பாங்க. குறிப்பாக வந்து நீங்கள் வந்து டிவிஎஸ்சியில் வேலை பார்க்கும்போது அந்த காவலர்கள்லாம் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 15% ஊதிய உயர்வு அதிகமாக கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டீங்கன்னும் அதை வச்சு அதனால வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதை உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றினாங்கன்னும் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு உங்கள் மேலே அவங்க அன்பாக இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நீங்கள் அவங்களோட நினைவுகளை பகிர்ந்துக்கிறது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா மேம்?
கட்டாயமா. jayalalitha அம்மா ஆட்சிக்கு வந்த உடனேவே அது வரைக்கும் என்னை தூக்கி கிடப்பில் இருட்டில் ஓரங்கட்டி தான் வச்சுருந்துருப்பாங்க. அவங்க வந்த உடனே தான் அவங்கள போய் நான் நேரில் சந்திக்கும் பொழுது அவங்க எங்கே இருக்கிறீங்க நீங்கன்னு கேட்பாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு வந்து என்னைய உட்கார வைப்பாங்க. ஒவ்வொரு முறையும் அவங்க ஆட்சிக்கு வந்த பொழுது அதுதான் நடந்தது. அதாவது தமிழ் தமிழ் என்று பேசுகிறதும் தமிழ்நாடு அப்படின்னு பேசுகிறதும் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டில் இருந்து பிறந்து வளர்ந்த ஒரு பெண் அதிகாரியாக இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு ரெக்கக்னிஷன் கொடுப்போம் அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் தான் இருந்துச்சு. அது ஒரு முறை அவங்க சொன்னப்போ சொன்னாங்க, உங்களுக்கு இப்போ இந்த ப்ரொமோஷன் வந்தது நன்றி தெரிவிக்க வந்தம்மான்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா உங்களுடைய ப்ரொமோஷனை பற்றி உங்களுடைய மேல் அதிகாரிகள் யாருமே என் கவனத்துக்கு கொண்டு வரல. அம்மா கட்டாயமாக கொண்டு வந்திருக்க மாட்டாங்கம்மா, அம்மாவே பார்த்து செஞ்சதுனால தான் இப்போவாவது எனக்கு கிடச்சிருக்குது அப்படின்னு சொன்னேன் நான். சரியாக சொல்கிறீங்க, அதுதான் உண்மை. இந்த சூழலில் தான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம வேலை செய்யணும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், எனக்கு வந்து இந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க பதவியை, ஆனால் இதை விட அதிகமான வேலையை என்னிடத்தில் வாங்கக்கூடிய ஒரு பதவியை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட நான் நிச்சயமாக நன்றாக உழைப்பேன் அப்படின்னுட்டு அந்த அம்மாக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து செங்கல்பட்டு டிஐஜிக்கு மாற்றுவதாக இருக்கிறோம், அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு நான் ஒன்றும் ப்ராமிஸ் பண்ணல, ஆனால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அன்றைக்கி சாயந்தரமே என்னை வந்து செங்கல்பட்டு டிஐஜியாக அனௌன்ஸும் பண்ணாங்க. அதுக்கு நன்றி சொல்ல நான் போயிருந்தேன். அப்போ அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து செங்கல்பட்டு மாதிரியான ஒரு ரேஞ்சு, அன்றைக்கி செங்கல்பட்டு ரேஞ்சு வந்து 5 மாவட்டங்கள் எல்லாமே விதவிதமான பிரச்சனைகளை உள்ளடக்கியது. இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாதி மோதல்கள் அதிகம் உள்ள இடம் கடலூர், வடக்கிலிருந்து வரக்கூடிய கொள்ளையர்கள் வந்து உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையிற ஒரு பகுதி, போகிற வர லாரிங்களை நிறுத்தி கொள்ளையடிக்கிறது, வீடுகளுக்குள்ள புகுந்து பெண்களை கற்பழிக்க முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் திருவள்ளூர் பக்கம் நடக்கும். அங்கே வந்து ஒரு எம்எல்ஏவே கூட கொலை செய்யப்பட்டார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு குணத்தை கொண்டு இருந்தது. அத்தனை மாவட்டங்களையும் ஒன்றா கோர்த்து கவனிக்க வேண்டிய ஒரு கட்டுப்பாடான ஒரு நிலைமை. ஸோ அதை வந்து ரொம்ப சிறப்பாகவே நான் செஞ்சிகிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் அதை சிறப்பாக செஞ்சால் மட்டும் போதாது, அதை அமைதியாக அடக்கமாக அந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, நீங்கள் அதை செய்கிறீங்க அப்படின்றது தெரியணும், அதுக்கு உண்டான பப்ளிசிட்டி கிடைக்கணும். என்னை வந்து இது மாதிரி ஒரு லேடி ஆஃபீஸரை போய் இப்போ இவ்வளவு பரபரப்பான ஒரு ரேஞ்சுக்கு போட்டு விட்டாங்களே அப்படின்ற மாதிரி என்ன ஒருத்தர் சொல்லக்கூடாது, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அந்த செய்தி சேரணும் அப்படின்னாங்க. ஆனால் நம்ம ஊடகவியலாளர்களும் எனக்கு தேவைக்கு மீறிய வெளிச்சத்துலேயே என்னை வச்சுருந்தாங்க. அதுவே பிரச்சனையாக மாறியது. தேவையில்லாத மற்ற பிற அதிகாரிகளுக்கு சக ஊழியர்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பெரிய இது இவங்கன்ற மாதிரி ஒரு இது ஏற்பட்டது. அதை தொடர்ந்து ஏற்பட்ட ஒரு பாலிடிக்ஸில் என்னால் அங்கே தொடர்ந்து இருக்க முடியாமல் போனது. அப்புறம் அம்மாக்கிட்டேயும் போய் நிறைய தவறான தகவல்கள்லாம் சொன்னாங்க. மறுபடியும் வழக்கம் போலவே நான் ஓரங்கட்டப்பட்டேன். அப்புறம் எக்கச்சக்கமான விசாரணைகள்லாம் என் மேலே வந்தது. அந்த விசாரணைகள்லாம் விசாரணை செஞ்சு செஞ்சு பார்த்து அவங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டாச்சே தவிர எங்கேயுமே எந்த தவறுமே நான் எதுவுமே எந்த தவறுமே நான் செய்யவே இல்லை.
எதையுமே நிரூபிக்கப்படலை.
ஆனால் சில பேருக்கு என்ன எண்ணமாக இருந்ததுன்னா, தவறு நிரூபிக்கப்படாவிட்டாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு தவறு பற்றி விசாரணை நடந்துட்டு இருக்குதாமே அப்படின்ற பேச்சு இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்க. அவங்களால அதெல்லாம் நடந்தது. ஆகவே என்னால் தொடர்ந்து அதில் பணிபுரிய முடியல. என்னுடைய ப்ரமோஷன் வந்து மீறப்பட்ட ஒரு சமயத்தில் எனக்கு வரவேண்டிய ப்ரமோஷனே வந்து வராமல் போன நேரத்தில் கோர்ட்டுக்கு போய் எனக்கான நீதியை கேட்டிருக்கேன் நான். இதை தான் தொடர்ந்து செஞ்சேன். அதாவது ஐபிஎஸ்க்கு தான் போராடி வந்தேன்றது கிடையாது. ஒரே 1-2 போஸ்டிங் தான் ப்ரமோஷன் எனக்கு வந்திருக்கு சாமானியமாக. மற்ற எல்லா ப்ரமோஷனும் போராடி போராடி தான் வந்தது. ஆனால் அம்மா வந்தால் கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கலாம். ஏன்னா அவங்க கூப்பிட்டு நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் நமக்கு நம்பிக்கையாக. பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டால் ஒரு லைன் தான் இருக்கும். இந்த இடத்துல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் டு this place அப்படின்னு இருக்கும். ஆனால் எனக்கு அவங்க கொடுத்த போஸ்டிங் வந்து புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாத்தையும் சேர்த்து கிளப் பண்ணி அதுவே வந்து ஒரு பேராகிராஃபுக்கு போச்சு. அதாவது woman police, crime against woman, அதுக்கப்புறம் வந்து பாலியல் நிகர்நிலை பயிலரங்கத்துக்கு பொறுப்பாளர், இப்படி போகும் அது. அப்புறம் ஐஜி, ஹெட் குவார்ட்டர்ஸ், இவ்வளோ போச்சு. அதோடு கூட அந்த சமயத்தில் தான் எனக்கு வந்து ரீட்டா மேரி கேஸை விசாரிக்க சொல்லி இது உயர்நீதிமன்றத்திலேருந்து உத்தரவு கிடைச்சிது. ஸோ இதெல்லாமே சேர்த்தி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இன்றைக்கி இந்தியாவில் 444 அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் இருக்குது அப்படின்னா அதில் 222 காவல் நிலையங்களுக்கு மேலே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய முன்னெடுப்பு தான், அந்த அம்மாவுடைய முன்னெடுப்பு தான். அது பின்னால் தொடர்ந்து வந்தவங்களால் அதை நிறுத்த முடியல, அந்த மாதிரியாக அதை கட்டமைச்சிருந்துச்சு. ஸோ அதனால் அது வந்து பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சலை கொடுத்தது. நம்மளுக்கு இவ்வளோ சட்ட பாதுகாப்பு இருக்குது நமக்கு, அதனால் ஏதாவது தவறாக நடந்தால் நம்ம போகலாம் ஸ்டேஷனுக்கு அப்படின்றது போல் ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தது. அடுத்ததாக அவங்க செஞ்சதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த தொட்டில் குழந்தை திட்டம். பெண் சிசு கொலைன்றது நடக்குது அப்படின்றது 81லிருந்து பிரபலமாக பேசப்படுது. நீங்கள் போய் வத்தலகுண்டில் போய் பாருங்கள், தேனியில் போய் பாருங்கள், தருமபுரியில் போய் பாருங்கள் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ அபூர்வ ஐஏஎஸ் இப்போ தான் ரிட்டையர் ஆனாங்க. அவங்க கலெக்டராக இருந்தாங்க தருமபுரியில். எப்போ பத்திரிகையில் அவங்க படம் வந்தாலும் சரியே, அவங்க வந்து அந்த குழந்தை சிசு புதைக்கப்பட்ட ஒரு குழுவை, அந்த குழியை தோண்டி அந்த பிணத்தை எடுத்து அதை காமிப்பாங்க, அது எதிரில் அவங்க நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அப்படி செஞ்சவங்கள தண்டிக்கலாம், அதுக்கு வந்து சட்டம் இருக்குது, அது நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்படியாக கடினமான தண்டனைகளை கொடுங்க அப்படின்ற விஷயத்தோடு நிற்காம அவங்க அதுக்கு மேலே கொஞ்சம் யோசித்தாங்க. யோசித்து இது ஏன் நடக்குது, அந்த குழந்தை அவங்களுக்கு ஏதோ காரணத்தினால தேவையில்லாத குழந்தையாக இருக்குது, ஆனால் அந்த குழந்தை வந்து நமக்கு தேவை, இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை, ஆகவே அது தமிழ்நாட்டின் குழந்தையாக வளரட்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க மனசு அந்த மாதிரி மனசு தான் அவங்களுக்கு. நிறைய நல்லது பண்ணணுன்ட்டு அடிப்படையாகவே நினைக்கிறவங்க அவங்க. ஸோ அவங்கள வந்து அவங்க நல்ல ஒரு அட்வைசர் டீம் அவங்களுக்கு கிடச்சிருந்துச்சுன்னாக்க, அல்லது கிடைச்சது அந்த மாதிரியான ஒரு டீமு, ராமானுஜர் இருந்தார், அலெக்சாண்டர் இருந்தார், அந்த மாதிரி நபர்களையே வந்து தொடர்ந்து இவர் பஞ்சாபகேசன் இருந்தார். ஸோ அவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆக்கப்பூர்வமான விஷயங்களை தான் இவங்களுக்கு சொன்னாங்க. சொன்னதை இவங்களும் செயல்படுத்துனாங்க சிலதையெல்லாம். ஸோ அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி செயல்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே ஒரு குரூப் அதுக்கு எதிராக வந்து சூழ்ச்சிகள் செய்ய ஆரம்பிக்கும். அது யார் சொல்லி அதெல்லாம் அவங்க செய்கிறாங்களோ அவங்க மேலே வந்து சாயம் பூசுவாங்க, நம்பிக்கை இழக்க செய்வாங்க, இது போலெல்லாம் செஞ்சு அவங்கள வெளியேற்றுறதுக்கு வழியை பார்ப்பாங்க. இதுதான் நடந்துச்சு. அந்த ஒரு இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து கிரவுண்ட் லெவல் கான்டாக்டு இருந்து அவங்க வந்து நல்ல அட்வைசரோடு அவங்க இருந்திருந்தாங்கன்னா, அவங்க மனம் போல் செஞ்சுருந்தாங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாடு வந்து அவங்களுடைய அந்த 15 ஆண்டு ஆட்சி காலத்தில் உண்மையாகவே ஒரு பொற்கால ஆட்சியை சந்திச்சிருக்கோம். அவங்களும் வந்து ஒரு நிரந்தர முதல்வராகவே இருந்திருப்பாங்க. நான் எப்படி சொல்கிறேன்னா, அதிகாரிகள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த காவல்துறையின் செலவுகள் பற்றி பேச்சு. அப்போ வந்து காவல்துறை பந்தோபஸ்துக்கு போகிறாங்க. அவங்க பந்தோபஸ்துக்கு போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு நாள் உணவுப்படி இவ்வளோ தான் கொடுக்குறோம், அப்படி ஃபீடிங் அலவன்ஸ் அப்படின்னாங்க. உடனே அவங்க கீழே குனிஞ்சு ஏதோ ஃபைலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த வார்த்தை கேட்ட உடனே நிமிர்ந்தாங்க. நிமிர்ந்து, what do you say, feeding allowance? We say this word only referring to animals, not to human beings, please don't mention it like that அப்படின்னாங்க. சரி ரைட்டுங்க, உணவுப்படி அது வந்து இவ்வளோ கொடுக்குறோங்க, அதுக்கு இவ்வளோ பணம் போகுதுங்க. என்ன சொல்கிறீங்க, இவ்வளோ பணம் கொடுத்தா இவ்வளோண்டு எப்படி அது போதும்? ஒரு நாள் ஒரு 2 வேளை டீ குடித்தாலே சரியாக போயிடுமே, இவ்வளோ இது, இதை வச்சுக்கிட்டா வேலை பார்க்குறாங்க காவல்துறையினர், அதை ஏற்றுங்க அந்த அமௌண்ட்டை அப்படின்ட்டாங்க. உடனே அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு இவ்வளவு, காலத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இவ்வளவு, நைட் டின்னருக்கு இவ்வளவு அப்படின்னு அவங்க எவ்வளோ ஏற்கனவே வாங்கிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி 4 மடங்கு 5 மடங்காக அதை அதிகமாக்கி சொல்கிறாங்க அவங்க. சொன்ன உடனேயே ஹோம் செக்ரட்டரி அப்போ இருந்தார், அவர் வந்து நடேஷ் குப்தான்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னார், மேடம் மேடம் மேடம்னார். என்ன ஃபைனான்ஸ் இடிக்கும், அதில் எவ்வளோத்தையும் பண்ணுறதுக்கு ஃபைனான்ஸ் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, Mister Naresh Gupta, you are no more finance secretary, you are my home secretary. அதனால் you will find some way to get finances and do this things correctly, ஓகேவா அப்படின்ட்டாங்க. சரின்னு அது ரெக்கார்டில் போயிடுச்சு. அடுத்தாப்பில் ஃபயர் சர்வீஸ் எடுத்தாங்க. ஃபயர் சர்வீஸ் எடுத்த உடனே அது காவல்துறையினருக்கு தரப்பட்டிருப்பதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. காவல்துறையினருக்கு கொடுத்ததே குறைவுன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இது அதோட அவங்க ஒரே ஷாக் ஆகிட்டாங்க. கையில் இருந்த பேனாலாம் கீழே வச்சுட்டாங்க. கீழே வச்சுட்டு என்ன இது, இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு என்ன சாப்பிடுவாங்க, எப்படி வேலை பார்ப்பாங்க? No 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 please raise that அப்படின்னாங்க. பிரேக்ஃபாஸ்ட் செலவை வேணுந்தாக்க 15 ரூபாயை மாற்றிடுறாங்களா. Why just now we decided for the police ஒரு அமௌண்ட்டு, ஏன் இதை கம்மி பண்ணுறீங்க உங்களுக்கு என்னங்களா? இல்லைங்க, எப்போவுமே ஃபயர் சர்வீஸ் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறதுன்னு. என்ன பேசுகிறீங்க? ஃபயர் சர்வீஸில் இருந்தால் என்ன, போலீஸில் இருந்தால் என்ன, வயிறு ஒன்று தானே எங்கள் எல்லாருக்கும். இந்த மாதிரி ஒரு வார்த்தையை எனக்கு வந்து அன்னைக்கு நான் ரொம்ப அதை என்னால் மறக்கவே முடியாது அந்த காட்சியை. அதுதான் அவங்களுடைய மனசு. அதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அவங்கள ரொம்ப பாதிச்சிச்சு. அதுலேயும் முக்கியமாக பாலியல் சார்ந்த குற்றங்கள் பற்றி கேள்விப்பட்டாலே ஒரு மாதிரி ஆயிடுவாங்க அவங்க. உடனடியாக சம்மந்தப்பட்ட நபரை அரெஸ்ட் பண்ணி அவனை ஒரு வழியாக அதிகபட்ச தண்டனைக்கு ஏற்பாடு பண்ணி அது மாதிரி பண்ணிடணும். அதில் வந்து ஏதாவது சர்வீஸில் இருக்கிறவனா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் திருப்பி வேலைக்கு வர்றதை பற்றி சிந்திக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு கட்டம் கட்டிடுவாங்க. பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகரானவர்கள் தான் அப்படின்ற எண்ணத்தை அவங்களுக்கு நம்ம ஏற்படுத்தணும். அதுக்கு வந்து ஒரு பயிலரங்கம் மாதிரி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு. நீங்கள் பண்ணுறீங்களா? நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு ஒரு பட்ஜெட் கொடுத்தேன். நானே அதுக்கான இதையும் பண்ணேன், இது ப்ரோக்ராமையும் நானே பண்ணேன். பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாவட்டந்தோறும் போய் ஒரு பயணம் பண்ணி அங்கே இருந்து ரிசோர்ஸ் பர்சன்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி அது மிக வெற்றிகரமாக நடந்த ஒரு விஷயம். இப்போ இந்த பயிலரங்கம் மிக வெற்றிகரமாக நடந்தது, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் ஒரு பெரிய நிகழ்ச்சியாக ஏற்பாடு பண்ணுவோம். ஏற்பாடு பண்ணி Tamil Nadu முழுவதிலும் இருக்கிற அனைவரையும் இங்கே அழைச்சி அவங்களுக்கு ஒரு கௌரவம் பண்ணி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என்கிட்ட. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி நடக்கவே கூடாதுன்னு பார்த்துக்கிட்டாங்க ஒரு 5-6 IAS IPS ஆஃபீஸருங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து, கூட அவங்களுக்கு அரசியல் பின்பலமும் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாத்தையும் வச்சு அந்த நிகழ்ச்சியை இல்லாமலாக்கி விட்டுட்டாங்க.
இப்போ ஒரு இந்த மாதிரி பெண்கள் தொடர்பான ஒரு புகார் வருதுன்னா அதை அவங்க எப்படி மேம் அணுகுவாங்க?
உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுவாங்க. காதில் கேட்டால் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலையும் அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. என்ன பண்ணுறதுங்க, காஞ்சி சங்கராச்சாரியாரை போய் அந்த மாதிரி தீபாவளிக்கு முன்னால் தான் ஒரு நாள் அரெஸ்ட் பண்ணி எல்லாரையும் கதி கலங்க வச்சாங்களே, இங்கேருந்து இந்தியாவே கலங்குச்சு அந்த அளவுக்கு. அந்த மாதிரி எப்படி பண்ணாங்க?
அவ்வளோ பண்ணவங்க இந்த பாலியல் குற்றவாளியை மட்டும் சும்மா விட்டுற போகிறாங்களா? உடனடி அரெஸ்ட்டு தான், உடனடி பதவி பறிப்பு தான். அப்படி ஒரு ஆத்திரமும் அவ்வளோ கோபம் வந்து முகமெல்லாம் செவந்து உடனடியாக அது பண்ணி அப்படின்னு அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி அந்த ஒரு பொறுப்பை அவங்க என்கிட்ட தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நானும் கரெக்டாக தான் செஞ்சேன். என்னை கூப்பிட்டு விட்டாங்க. கூப்பிட்டு நான் இந்த பயிலரங்கத்துக்கு திண்டுக்கல்லில் இருக்கேன். அப்போ என்னை வந்து அவங்க உதவியாளர் ஷீலா பாலகிருஷ்ணன், அவங்க என்னுடைய பேட்ச்மேட் தான். அவங்க ஃபோன் பண்ணி, திலகா உன்னை வந்து சிஎம் பார்க்கணுன்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உடனே திண்டுக்கல்லேருந்து கிளம்பி வந்தேன். வந்தால் பாருங்கள், போன உடனே அவங்க வந்து ரொம்ப ரீகலாக உட்காந்துக்கிட்டு என்னன்னாங்க, we have decided to post you, to promote you and post you as DVAC ADGP அப்படின்னாங்க. எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு உதறல் தான் ஏற்பட்டுச்சு. ஏன்னா நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, அம்மா இது வந்து ரொம்ப சந்தோஷம், நன்றி நீங்கள் எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்ததுக்கு, பட் வேறு ஏதாவது போஸ்டிங் கொடுங்க. ஏன்னா அந்த டிவிஏசி போஸ்ட்டுன்றது இருக்க, சும்மாவே ஒரு பொம்பளை வந்துட்டாலே ஒரு பொம்பளை வரலாமா, இதுதான். அந்த பொம்பளை வந்து ஹிந்திக்காரியாக இருந்தாக்கா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒருத்தி வந்துட்டா தாங்கிக்கவே முடியல. இதுதான் வந்து தமிழர் மாண்புக்கு வந்து நான் ஏற்கனவே எனக்கு அனுபவம் இருக்குதுல்ல, இந்த அம்மா பார்த்து என்னை கொண்டாந்து உட்கார வைக்கிறது, உட்கார வச்ச 8வது மாதம் 10வது மாதத்துலேயே யாருக்காவது வயிற்று வலி வர்றது, என்னை தூக்கி அடிக்கிறது, இதை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதனால் நான் சொன்னேன், அம்மா இது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, நான் இப்போ தான் ப்ரொமோட் ஆகி முதல் முறையாக ஏடிஜிபி ஆகிறேன், யங்கஸ்ட் ஏடிஜிபி இந்த ஸ்டேட்டு. நான் வந்து அந்த பதவியில் போய் உட்கார்றது நியாயமாகவும் இருக்காது, அது எனக்கும் நல்லதாக இருக்காது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, வேறு ஏதாவது ஒரு போஸ்டிங்க்கு என்ன போடுங்கம்மா, வேறு ஏடிஜிபிக்கான நல்ல போஸ்டிங்க பலது இருக்குது, நீங்கள் போடுங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அந்த அம்மா, do you think that we have not thought about all these possibilities? Madam, நீங்கள் எனக்கு நல்லது நினச்சி இந்த போஸ்டிங்கை நீங்கள் போட்டிங்கன்னா கூட உடனடியாக வந்து உங்கள் மனசில் என் மேலே இருக்கிற நல்ல அபிப்பிராயத்தை கெடுக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடக்கும்மா, அது எனக்கு வேணாம், எனக்கு அந்த நல்ல அபிப்பிராயத்தை கெடுக்க வேண்டாம், எனக்கு வந்து போஸ்டிங் பெருசாக தெரியல, உங்கள் மனசை கெடுப்பாங்க, அதை தான் எனக்கு சங்கடமாகும், அதனால் சொல்கிறேன் எனக்கு இந்த போஸ்டிங் வேண்டாம் நான் சொல்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இதெல்லாம் கடந்து வராதவளா? அம்மா பத்திரிகையிலலாம் எழுதுவாங்கம்மா, ஆள் வச்சு எழுதுவாங்க, பெட்டிஷன் போட்டு எழுதுவாங்க, உங்களுக்கு ஏராளமான அனானிமஸ் பெட்டிஷன்ஸ் அனுப்பி விடுவாங்க, இதெல்லாம் நடக்கும்மா அப்படின்னு. இதெல்லாம் எனக்கு தெரியாதா? இதையெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணாததா? ப்ரெஸ்காரங்க வந்து என்னை பற்றி எழுதாததை விட அதிகமாக அவங்கள பற்றி எழுதிடுவாங்களா?
நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம வந்திருக்கேன், அதனால் I know every thing அப்படின்னாங்க. நான் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தேன் ஒரு 2 நிமிஷம். நான் நின்றுட்டு இருந்தேன், அவங்க உட்காந்துருந்தாங்க. அப்புறம் என்னன்னாங்க, என்னை பார்த்துட்டு, see all that I expect from you is thank you madam for the confidence reposed in me அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு நீங்கள் போய் போஸ்டிங் எடுத்துக்கணும், அதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்ட்டு போய் அந்த சார்ஜை எடுத்துக்கிட்டேன். ஆனால் நான் அங்கே இருந்த அந்த குறைந்த நாளில் என்னால் எவ்வளோ செய்ய முடியும் நான் அப்படின்னு நான் யோசித்தேன். முதலாவதாக நாங்கள் இருந்த அந்த கட்டடம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஒரு டஞ்சன் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொருத்தரும் கௌரவமான ஒரு ஆஃபீஸை கொடுத்து உட்கார வைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தேன். அப்போ தான் ஜட்ஜுங்களுக்கு குவார்ட்டர்ஸ் கட்டி பலது வந்து ஆக்குப்பை பண்ணாமல் காலியாகவே இருந்துச்சு. நான் அவங்க அம்மாவை போய் பார்த்து நான் கேட்டேன், அது காலியாக தான் இருக்குது, அதை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வரிசையை ஒரு வரிசையை கொடுத்தீங்கன்னா அதில் முதலாவது இருக்க கட்டடத்தை நான் எடுத்துக்குவேன், அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு அடுத்தடுத்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பேன். எல்லோரும் அவங்களுக்கு தேவையான ஃபைல்களை தனியாக வச்சுக்குவாங்க, நீட்டாக வச்சுக்குவாங்க, அவங்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான சூழல் கிடைக்கும். அதனால் அது கொஞ்சம் எங்களுக்கு இது கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு போய் கேட்டேன். உடனடியாக சேங்ஷன் பண்ணிட்டாங்க. சேங்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அதுக்கு பால் காய்ச்சுற மாதிரி ஒரு நாள் குறித்து அதுக்கு நீங்கள் வரணும்னு கேட்டேன் அவங்கள. நீங்கள் வந்து இனாக்ரேட் பண்ணி வைக்கணும். வந்தாங்க, இனாக்ரேட் பண்ணுறதுக்கு வந்தாங்க. வந்துட்டு இனாக்ரேட் பண்ணாங்க. அந்த ஒரு நோட் புக்கில், விசிட்டர்ஸ் புக்கில் எல்லாம் நிறைய எழுதுனாங்க. எதாவது சாப்பிடுங்க அப்படின்னு. இல்லைங்க அப்படின்னாங்க. இளநீர் குடித்தா என்னங்க குற்றம், அது வந்து கடவுள் பார்த்து அனுப்புகிற ட்ரிங்க்குங்க, அதில் கலப்படமே இருக்காது, தைரியமாக குடிக்கலாம் அப்படின்னு. எப்படி இல்லைங்க எனக்கு ஒத்துக்காதுன்னு அப்படின்னாங்க. இது 2 பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க கிளம்பி போயிட்டதுக்கு பின்னால் அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அப்போ அதில் வந்து நம்ம அண்ணா பன்னீர்செல்வம் இருக்கார், அவரெல்லாம் இருந்தார். அவரோட சேர்ந்து ஒரு 15-16 அமைச்சர்கள் இருந்தாங்க. பத்திரிக்கைக்காரங்கெல்லாம், என்னங்க நீங்கள் அம்மாவும் ஒன்றா படிச்சிங்களா அப்படின்னு. இல்லைங்களே, ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு. இல்லை நீங்கள் பாட்டு சாதாரணமாக அவங்கக்கிட்ட பேசுகிறீங்கன்னு. இல்லை நீங்கள் சாதாரணமாக பேசுறது எப்படி பேசணுன்றீங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை மற்றவங்களாம் பயப்படுவாங்க, அப்படி ஒதுங்கி ஒதுங்கி பேசுவாங்க, நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு. எனக்கு அப்படி தோணலைங்க, நான் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறேன், அவங்களும் சாதாரணமாக தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க, எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியலைங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அவங்கக்கிட்ட. அன்றைக்கி நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட, அம்மா விஜிலன்ஸில் வேலை செய்கிறதுன்றதும் மற்ற இடங்களில் வேலை செய்கிறதுன்றதும் வித்தியாசமானது. ஏன்னா இந்த விஜிலன்ஸ் வந்து இந்த க்ரீம் ஆஃப் தமிழ்நாடு போலீஸு, அவன் வந்து இன்வெஸ்டிகேஷனில் கரகண்டவனாக இருக்கணும். பேப்பர்ஸ் கலெக்ட் பண்ணுறது, ரெக்கார்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறது, அதை ஸ்டடி பண்ணுறது, இதில் எல்லாத்துலேயும் அவ்வளோ கெட்டிக்காரனாக இருக்கணும். அந்த ரெக்கார்ட்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அலைச்சல் கொஞ்சமாக இருக்காது, அவ்வளோ அலைச்சல் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் அவங்களுக்கு தனியாக ஒரு ரிவார்டோ ஏதோ கொடுக்கறதில்ல. இப்போ நம்ம ரெகுலர் இதில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு பொண்ணுக்கு செயின் அறுத்துட்டு போயிட்டான், அதுக்கு கொண்டு வந்து கொடுத்தான் அப்படின்னா உடனே நம்ம ஒரு ரிவார்டு கொடுக்குறோம் நம்ம அவங்களுக்கு. ஆனால் இவங்க செய்கிற ஒவ்வொரு ரெக்கார்டு இவங்க கொண்டு வந்து வர்றாங்க பாருங்கள், அது ஒன்று ஒன்றுமே ஒரு இந்த மாதிரி அபூர்வமான ஃபைண்டு தான். அதுக்கெல்லாம் நம்ம ரிவார்டு கொடுக்கணும். ஆனால் அதெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே சேர்த்தி வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு 15% ஒரு படி சிறப்பாக இங்கே வேலை செய்கிறதுக்குன்னுட்டு கொடுத்தாக்க நம்மளுக்கு ஒரு உற்சாகமாக வேலை செய்வாங்கன்னு தோணுதுமா அப்படின்னு. அதுக்கு என்ன கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு உடனே கொடுத்துட்டாங்க. அந்த அந்த படியை உடனே கொடுத்துட்டாங்க. ஸோ கேட்ட உடனே வீடு, கேட்ட உடனே படி, கேட்ட உடனே மொபைல், வண்டி, எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க, இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. நல்லா பண்ணணும், நிறைய பண்ணணும். இங்கே சொல்லுவாங்க. ஒரு நான் வேறு டிஸ்கஷனில் வேறு வேறு துறையெல்லாம் கூட பேச்சு வரும். அவங்க சொன்னாங்கன்னாக்கா இது மாதிரி வந்துருச்சுங்க, வெள்ளம் வந்துருச்சு, மழை வந்துருச்சு, இந்த மாதிரி அந்த வருஷத்தில் வந்தது. அப்போ என்ன செஞ்சீங்கன்னா, அப்போ அவர் எம்ஜிஆர் இருந்தார், அவரே இடத்துக்கு வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு நிவாரண உதவிகள் எவ்வளோ கொடுத்தாரு எல்லாம் சேர்த்து ஃபைனான்ஷியலாக எவ்வளோ ஆயிடுச்சுன்னு, எல்லாம் ஃபைனான்ஷியலாக சேர்த்து அந்த மயிலை மாங்கொல்லை பகுதிக்கு மட்டும் ஒரு 10 லட்சம் ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி ரைட்டு, நீங்கள் 20 lakhs போட்டுக்கோங்க இந்த முறை என்னவாங்க. எதையும் நான் தான் சிறப்பாக செய்யணும், நிறைவாக செய்யணும் அப்படின்னு நினச்ச ஒரு மனுஷி தான். அதை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறான வழி நடத்ததில்லை. இன்றைக்கி வந்து அவங்க தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளின்னு அவங்கள சொல்கிறாங்க. அவங்க வந்து சேர்த்து வச்சுருந்த பணம் வந்து இன்றைக்கி 2000 கோடி பெறுமதியானதாக இருக்குன்றாங்க. அந்த தங்க நகைகளும் அந்த வைரங்களும் அவங்க போட்டதே கிடையாது. அவங்க வந்து நம்ம பார்வையிலிருந்து அந்த 15 ஆண்டுகளில் பல ஆண்டுகள் வந்து நகை அணியாமையே தான் இருந்தாங்க. அப்படியே அந்த நான் அவங்கள பார்க்கும்போது நினைப்பேன், இந்த கோயிலில் போனாங்கன்னாக்கா அபிஷேகத்துக்கு வைப்பாங்க பாரு அம்மன், அந்த மாதிரி நிற்கிறாங்க. காதில் கூட ஒரு பொட்டு தங்கம் வச்சது கிடையாது. அப்படி தான் இருந்தாங்க பாதி நேரம். எதுக்கு அவங்க அவ்வளோ அதெல்லாம் பண்ணாங்க? யாருடைய வேலை அது? என்ன சொல்லி அவங்க என்ன நினச்சி அதெல்லாம் சேகரித்தாங்க அன்றது என்னால் நான் நம்பி கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரியாகத்தான் இவ்வளோ ஓப்பனாக எல்லாராலையும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மனுஷி, அவங்களுடைய கட்சிக்காரங்க 1.5 கோடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்தாங்கன்னாக்கா பால்கனி பாவைன்னுட்டு வந்து அங்கே நின்று கை அசைச்சாங்கன்னா அதை பார்க்குறதுக்குன்னுட்டு ஒரு பெரிய கூட்டம் வந்து நிற்கும். அந்த மாதிரியாக மக்கள் அபிமானத்தை பெற்ற ஒருவர். ஆனால் அவர் ரொம்ப அநியாயமாக மரணத்தை தழுவினார். அநியாய மரணம் அதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை வந்து ஆறுமுகசாமி கமிஷன் போடணுன்ட்டு பன்னீர் அண்ணான்னு கேட்டார், போட்டாங்க. ஆனாலும் அது முழுமை பெற்ற கமிஷனாக இல்லாமல் அதுவும் ரெக்கமெண்டேஷன்ஸோடு இருந்துச்சு. அவங்க ஆறுமுகம் ஜஸ்டிஸ் அவராலேயே சில பேர் விசாரிக்கவே முடியல. அவர் வந்து கடைசியாக என்ன எழுதுறாரு, இந்த கீழ்கண்டவர்களை விசாரித்தால் உண்மை தெரிய வரும் அப்படின்னு அவர் எழுதிட்டு அதை முடிச்சிட்டாரு. திருப்பி அதை வந்து இந்த ஆட்சி வந்துச்சு, இவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலேயே சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தாக்க நாங்கள் கட்டாயமாக அதை விசாரித்து குற்றவாளிகள் யாருன்றவங்கள துல்லியமாக கண்டுபிடிப்போம் அப்படின்னு நமது முதல்வர் சொன்னார். ஆனால் அது எதுவும் நடந்ததாக தெரியல. அது அப்படியே தான் தொக்கலில் அது நிற்குது. அது ஒரு பெரிய மனக்குறை, அதாவது என்ன ஒரு நிராசை, நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு நிராசை என்னை போலவே நிச்சயமாக லட்சக்கணக்கான பேர்களுக்கு இருக்குது. அதுலேயும் பெண்களுக்கு உறுதியாக இருக்குது.
ஸோ செல்வி jayalalitha அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேடம்.